ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு ஆல்பினோ ஈல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபிஷ் இது. பாருங்க, பயங்கர பயங்கரமாக இருக்குது. பார்த்தா பாம்பாட்டியே எல்லா வேலையும் செய்யுது. பாருங்க, இது ஆனால் டேங்க்ல தான் வச்சிருக்காங்க. பட் நம்ம வீட்லயே வளர்க்கலாம். இது ஒரு பெட்டாட்டை தான், இது ஒரு ஃபிஷ் தான். இது ஆல்பினோ ஈல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபிஷ் இது. பட் ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு மாதிரியே தான் இருக்கும். அது மூவ் பண்ணுறது, அது நடக்கிறது, அது நிற்கிறது, அது ஃபுட் எடுத்து சாப்பிட்றது எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அஹ், அரவணா வச்சிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துலேருந்து இம்போர்ட் பண்ண அரவணா வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சிப்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இது வந்து சர்டிஃபிகேட்டோட வருது. கோபிலேயே யாருக்கிட்டையுமே இந்த மாதிரி ஃபிஷ் இல்லை, இவங்ககிட்ட தான் வச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் டைமாக. நீங்கள் சர்டிஃபிகேட்டோட உள்ள சிப்போட நீங்கள் வாங்கிக்கலாம். இது அந்த வீடியோவும் உங்களுக்கு கொடுக்குறாங்க, கையில் அந்த சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க நீங்கள் வாங்குறப்போ. அது போக பார்த்தீங்கன்னா பீகாக் பேஸ் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஃபிஷ்ஷு. இதெல்லாமே வந்து ஹார்ட் வெரைட்டிஸ் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அரோனா அப்படின்னீங்கன்னா ஒன்று மட்டும் தான் வளர்த்தணும்பாங்க. பட் இந்த டேங்க்ல பார்த்தீங்கன்னா நாலு மீன் வச்சிருக்காங்க. பாருங்க, அங்கே ஒரு கேட் ஃபிஷ் வச்சிருக்காங்க. அது பாருங்க ஒளிஞ்சிட்டு இருக்குது. இன்னும் அந்த டேங்கோட அடாப்ட் ஆகலையாட்டு இருக்குது, பயந்துட்டு உள்ளே போய் ஒளிஞ்சிட்டு இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அது வந்து இன்னும் நல்லா ஆக்டிவாக இருக்கிறப்ப போட்டு விட்றேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் நாலு மீன் வச்சிருக்காங்க. அரோனா இருக்கு, கீழேயே ஆல்பினோ ஈல்னு சொல்லி அந்த பாம்பு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஈல் வச்சிருக்காங்க. அப்புறம் பிளாக் பீகாக்குன்னு சொல்லி அது ஒரு ஃபிஷ் ஒன்று உள்ள வச்சிருக்காங்க. கேட் ஃபிஷ் பாருங்க, அந்த லாஸ்ட்ல வச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த ஷோரூமுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம்.